ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதில் நாம் அறியவிருப்பது பிரதோஷ தினத்தை பற்றி. பிரதோஷ விரதம் இந்து சமய மக்களால் கடைபிடிக்கப்படும் இந்து சமய மாபெரும் விரதங்களில் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்ற பதிமூணாம் நாளான திரையோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன் உள்ள மூன்றே முக்கால் நாளிகையும், சூரியன் மறைந்த பின்னர் வரும் மூன்றே முக்கால் நாளிகையும் உள்ள அந்த ஏழரை நாளிகை கால காலம்தான் பிரதோஷ காலம் எனப்படும். அதாவது மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான பிரதோஷ காலத்தில் Shivaperuman ஐ குறித்து அனுஷ்டிக்கப்படும் விரதமே இதுவாகும். திரையோதசி திதி வரும் நாட்களில் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான காலமே பிரதோஷ காலமாகும். பிரதோஷ தினத்தன்று Shivaperuman ஐயும் நந்திதேவனையும் வழிபடுவதால் சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது இந்து மத ஐதீகம். பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் என சொல்வதுண்டு. தேய்பிறை பிரதோஷமும் சிவராத்திரியும் ஒரே நாளில் வருவதுதான் தேய்பிறை பிரதோஷமாகும். தோஷம் என்பது பாவம் என பொருள்படும். தோஷம் என்றாலே பாவம்தான். இது அசந்தோஷம் என்றும் அழைக்கப்படுகிறது. சந்தோஷம் என்பது மகிழ்ச்சியை தரக்கூடியது. ஆனால் இந்த பாவச் செயல்கள், இது பாவம் என்பது அசந்தோஷம், சந்தோஷத்தை குறைக்கக்கூடிய ஒன்று, முற்றிலுமாக அழிக்கக்கூடிய ஒன்று. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சக குடும்ப நாசம், நயவஞ்சகம், பிறரை ஏமாற்றி அவர்களை பொருளை அபகரித்தல், மனக்லேசம், ஆன்ம விகாரம் போன்ற பிரதான பிரதி, அதாவது ஒவ்வொரு தோஷங்களை, முதன்மையான தோஷங்கள் உட்பட ஒவ்வொரு தோஷங்களையும் கூட Shivaperuman ஐ நோக்கி செய்யப்படும் இப்பிரதோஷ வழிபாடு அகற்றிவிடும். அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் விசேஷமானது. பிரதோஷம் என்றால் பாவத்தை தொலைத்து கொள்ளும் வழிபாடு என்பது இந்து மத ஐதீகம். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஒவ்வொருவரும் செய்த பாவம் குறைகிறது.
குறிப்பாக சூரிய தசை நடப்பவர்கள் கண்டிப்பாக ஞாயிறன்று வரும் பிரதோஷத்திற்கு செல்ல வேண்டும். இதனால் சூரிய பகவான் அருள் முழுமையாக கிடைக்கப்பெற்று அந்த திசையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும். குறிப்பாக பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரி ஒன்று சேர்ந்து அந்த குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலைத்து தங்கும். இது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. அனுபவப்பட்டவர்களுக்கு நன்றாக தெரியும். பிரதோஷ காலத்தில் ஓம் நமச்சிவாய நமக என்கிற பஞ்சாட்சர மந்திரம் ஜபிப்பதால் நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்ச மா பாதகங்கள் எனப்படும் பெரும் பாதகங்களே அழிந்துவிடும் என முழுமையான நம்பிக்கை இந்து மதத்தில் இருந்து வருகிறது. கொலை, களவு, மது, பிறன் மனைவி மீது கொள்ளும் காமம், குரு நிந்தனை இவை ஐந்தும் பஞ்சமா பாதகம் எனப்படுகிறது. அதாவது இவை ஐம்பெரும் தீச்செயல்கள், அதாவது குற்றங்கள் எனப்படும். தெரியாமல் செய்துவிடும் அல்லது நடந்துவிடும் பாவங்களுக்கு பரிகாரம் தேடுவது நியாயம்தான். ஆனால் தெரிந்தே செய்கிற பாவங்களுக்கு ஒருபோதும் பரிகாரமும் கிடையாது. தெய்வ மன்னிப்போ அருளோ கருணையோ கூட எப்போதும் கிட்டாது. பிரதோஷ காலத்தில் பார்வதியுடன் கூடிய சந்திரசேகரன் ரிஷப வாகனத்தில் ஆலயத்தை மூன்று முறை வலம் வருவதை பார்த்தாலே மாபெரும் பாவங்களெல்லாம் விலகிவிடும் என்பது இந்து மத மக்களின் நம்பிக்கை. தினமும் மாலை மூன்று முதல் ஆறு மணி வரையிலான நேரம் பிரதோஷ காலம் என்பதை இதன் மூலம் நாம் அறிவோம். இந்த தினமும் வரக்கூடிய தினமும் மாலை மூன்று மணி முதல் சாயங்காலம் ஆறு மணி வரையிலான இந்த பிரதோஷ காலத்திற்கு நித்திய பிரதோஷம் என்று பெயர். திரையோதசி துவங்கியதிலிருந்து உபவாசம் இருந்து சில நாமங்களை ஜபித்து கொண்டிருக்க வேண்டும். அன்று மாலை சிவன் கோயிலுக்கு சென்று சிவ தரிசனம் செய்த பிறகு உணவு சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். சொர்க்கலோகவாசிகளான தேவர்கள் நலனுக்காக சாகா வரமளிக்கும் அமிர்தம் பெற வேண்டி பாற்கடல் கடைந்தபோது பொங்கி வழிந்த ஆலகால விஷத்தை உண்டு இவ்வுலகை, இம்முழு பிரபஞ்சத்தை Shivaperuman காத்த தினம்தான் இந்த சனி பிரதோஷ தினம். அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பல யுகங்களாக மாபெரும் போர் நடைபெற்றது. அதில் இரு தரப்பிலும் பலத்த சேதம் உண்டாயிற்று.
எனவே பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம் என பகவான் மகாவிஷ்ணு கூற, தேவர்களும் அசுரர்களும் அதற்கு சம்மதித்து அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேண்டும் என தயாராகினர். அமிர்தம் எடுப்பது என்பது எளிய வேலை அல்ல. எனவே இதை தெரிந்து கொண்ட தேவர்கள் அசுரர்களை முழுமையாக பங்கேற்க வேண்டும் என அழைத்தனர். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை சிவன் பா Shivaperuman கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பிற்கு பெயர்தான் வாசுகி. இந்த வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி பாற்கடலை கடையத் தொடங்கினர். அந்த நேரத்தில் மந்தாரமலை மண்ணுக்குள் பதிந்துவிடவே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை தாங்கினார். தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. விஷத்தின் கொடுமையை தாங்க முடியாமல் அனைவரும் சிவகதி என்று Shivaperumanidam சரணடைந்தனர். அந்த ஆலகால விஷம் உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக Shivaperuman அந்த ஆலகால விஷ விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தருளினார். அந்த ஆலகால விஷம் எம்பெருமான் உடலுக்கு உள்ளே சென்றால் அகில உலகமும் முழு பிரபஞ்சமும் அழியும் என்பதால் அன்னை பார்வதி தேவி கருணை கொண்டு எம்பெருமான் கண்டத்தில், அதாவது கழுத்தில் கை வைத்து விஷம் உள்ளே போக முடியாதவாறு செய்தாள். இதனால் அந்த நீல விஷம், மிக கொடூரமான விஷம், அவர் கண்டத்திலேயே, அதாவது அவர் கழுத்து பகுதியிலே தங்கியதால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். இறுதியில் ஒரு வழியாக அமிர்தம் கிடைத்தது. Shivaperuman ஆலகால விஷத்தை உண்ட நாள்தான் இந்த திரையோதசி திதி. அது ஒரு சனிக்கிழமை என்பதால் தான் சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினம் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் மாதந்தோறும் இருமுறை வரக்கூடிய திரையோதசி திதியில் இந்த பிரதோஷ தினத்தில் Shivaperumanai நந்தி மூலமாக நாம் வணங்க வேண்டும்.
அதாவது நந்தி பகவானின் கொம்பு மூலமாக தான் Shivaperuman ஐ தரிசனம் செய்ய வேண்டும். அதனால்தான் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் இந்த சனி மகா பிரதோஷமாக மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. சனி தசை நடப்பவர்கள், ஏழரை சனியில் மாட்டிக்கொண்டவர்கள் இந்த சனி மகா பிரதோஷத்தில் கலந்து கொண்டு சிவ எம்பெருமானை Shivaperuman ஐ நோக்கி பிரார்த்தனை செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள் மிகவும் குறைந்து நிம்மதியான வாழ்க்கையை பெறுவார்கள். பிரதோஷத்தன்று Shivaperuman தன் வாகனமான நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையில் நின்று நடனமாடுவதாக ஐதீகம். அதனால் அன்றைய தினம் நந்திக்கு சிறப்பு பூஜை செய்கிறோம். பிரதோஷ காலத்தில் நந்தி வழிபாடு, சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்வதோடு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலையை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது வழக்கம். பிரதோஷ நாளன்று யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தி Shivaperuman ஐ தரிசித்து வழிபட்டு தன் விரதத்தை முடிக்கிறாரோ அவரின் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இது மறக்க முடியாத உண்மை. இந்திரனுக்கு நிகரான தேவலோக அரசன் இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்றைய தினம் Shivaperuman ஐ வணங்கி தான தர்மங்கள் செய்து வர அளவற்ற பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளதுதான் இந்த மாபெரும் விரதமான பிரதோஷ தினம் என்று மகா புராணங்கள் கூறுகின்றன. மற்ற நாட்களிலே வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. நாம் இதில் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்றைய தினமே கூர்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இது விஷ்ணு பகவானின் இரண்டாவது அவதாரம். இது நடந்தது சத்திய யுகம் எனப்படும் கிருத யுகத்தில். இத்துடன் முடிவுற்றது. மிக்க நன்றி. வாழ்க பல்லாண்டு. எல்லா வளமும் நலமும் பெற்று. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.